அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் பத்தா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய ஒவ்வொரு இயலுக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் பெரிய புராணம் என்று சொல்லக்கூடிய செயலுக்குரிய கற்பவை கற்றபின் வினா ஏற்கனவே ஒரு வினாக்கள் பார்த்துருக்கோம். அந்த வினாவில் இரண்டு பகுதிகள் தலைப்புகள் பார்த்துருக்கோம். இது மூன்றாவது தலைப்பு. அதில் இந்த பனித்துளியில் தெரியும் பனை என்று சொல்லக்கூடிய கவிதையும் என் இனிய கனவுகள் என்ற கவிதையும் இந்த பதிவில் பார்ப்போம். பனித்துளியில் தெரியும் பனை அறிவியல் விஞ்ஞானியாம் கலீலியோ அறிவியல் விஞ்ஞானியாம் கலீலியோ கண்டறிந்தான் தொலைநோக்கியை கண்டறிந்தான் தொலைநோக்கியை. உலகமே அவனை வியந்தது உலகமே அவனை வியந்தது. ஆனால் நீண்ட நெடிய பனைமரமும் சிறு பனித்துளியில் தெரியும். ஆனால் நீண்ட நெடிய பனைமரமும் சிறு பனித்துளியில் தெரியும். இதனை முதலில் ஆய்ந்தவன் சங்கத்தமிழனன்றோ இதனை முதலில் ஆய்ந்தவன் சங்கத்தமிழனன்றோ. இவனே அறிவியலின் முன்னோடி இவனே அறிவியலின் முன்னோடி என்று சொல்லக்கூடிய கவிதை. அடுத்த தலைப்பு அந்த வினாவுக்குரிய பகுதியிலே என் இனிய கனவுகள். நான் பொறியாளனானால் தரம் நான் பொறியாளனானால் தரம் வாய்ந்த பாலங்கள் கட்டுவேன். நான் பொறியாளனானால் தரம் வாய்ந்த பாலங்கள் கட்டுவேன். உலக தரம் வாய்ந்த நீர்த்தேக்கங்கள் அமைப்பேன். உலக தரம் வாய்ந்த நீர்த்தேக்கங்கள் அமைப்பேன். அதில் தண்ணீரை சேமித்து வைப்பேன். அதில் தண்ணீரை சேமித்து வைப்பேன். பாசன வசதிகள் ஏற்படுத்துவேன். பாசன வசதிகள் ஏற்படுத்துவேன். உழவு தொழிலுக்கு முன் உதாரணமாக திகழ்வேன். உழவு தொழிலுக்கு முன் உதாரணமாக திகழ்வேன். தரமான கட்டடங்கள் அமைத்து தருவேன். தரமான கட்டடங்கள் அமைத்து தருவேன். கனவு நன்றா நனவாக நாளும் சிந்திப்பேன். கனவு நனவாக நாளும் சிந்திப்பேன். நாளும் கடினமாக உழைப்பேன். நாளும் கடினமாக உழைப்பேன். தரம் வாய்ந்த நாடாக உருவாக நான் அயராது பாடுபடுவேன். தரம் வாய்ந்த நாடாக உருவாக நான் அயராது பாடுபடுவேன் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதனுடைய தொடர்ச்சி பகுதியை பாருங்கள். அதாவது ரெண்டாவது வினா, பின்வரும் கவிதைகளின் விவரிப்பை உரைநடையில் எழுதுக. வானகமே இளம் வெயிலே மரச்செறிவே வானகமே இளம் வெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் கானலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ, கானலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ, போனதெல்லாம் கனவு கனவினைப் போல புதைத்தழிந்ததே, போனதெல்லாம் கனவினைப் போல புதைத்தழிந்ததே, போனதனால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ, போனதனால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானே என்று சொல்லக்கூடிய செயல். அதற்குரிய விடை கருத்து. பாரதியின் உள்ளக்குமுறலை கேட்டு ஒவ்வொரு இந்தியனும் இந்நாட்டினை காப்பது அவரவர்களின் கடமையாகும். வானகமே இளம் வெயிலே, வானகமே இளம் வெயிலே எல்லாம் கானல் நீரோ, இந்நாட்டினை காப்பது அவர் என்கிறார் கவிஞர். வானம் இருப்பது உண்மையே, மரங்கள் இருப்பது உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இவையெல்லாம் அது மட்டுமல்ல, இவையெல்லாம் வெறும் காட்சி பிழைதானோ, போனதெல்லாம் புதைந்து அழிந்ததே என்கிறார் கவிஞர். அது மட்டுமல்ல, தானும் ஓர் கனவே, உலகமே பொய்தானோ என குமுறுகின்றார். இவை யாவும் பொய்யல்ல, உண்மையான் ஒவ்வொரு இந்தியனும் உணர வேண்டும், ஒவ்வொருவருக்கும் நாட்டுப்பற்று ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் நம் பாரதி. அடுத்து பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்க. இது உங்கள் பெரிய புராண பகுதியில் இருக்கின்ற மனப்பாட பகுதி. காடெல்லாம் களைக்கரும்பு, காவெல்லாம் குலைக்கரும்பு, மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை, கோடெல்லாம் மட அன்னம், குளமெல்லாம் கடல் அன்ன, நாடெல்லாம் நீர்நாடு தனை ஒவ்வா நலமெல்லாம் என்று சொல்லக்கூடியது. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல், காய் என்பதன் பொருள், பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்கள், அதில் இருக்கின்ற இலக்கு புனைப்பு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.